ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் பார்க்க போகிறது நீரேறிய உப்பு மூலக்கூறு வாய்ப்பாடும் அதற்குண்டான ஷார்ட்கட்டு தான் பார்க்க போகிறோம். நீல விட்ரியால், அதுக்கு இன்னொரு பேர் வந்து மயில் துத்தம்னு சொல்லுவாங்க. காப்பர் சல்ஃபேட் பென்டாஹைட்ரேட், அதோட குறியீடு வந்து C U S O four five H two ஓன்னு சொல்லுவாங்க. இது ஷார்ட்கட் வந்து மயில் கழுத்து நீல கலர் இருக்கும். மயில் அப்படின்னா மயில் துத்தம், கழுத்து அப்படின்னா காப்பர், நீலம் அப்படின்னா நீல விட்ரியால். அடுத்து பச்சை விட்ரியால், இதோட குறியீடு வந்து F E S O four seven H two O, இரும்பு சல்ஃபேட் பென்டாஹைட்ரேட்னு சொல்லுவாங்க. இதுக்கு ஷார்ட்கட் வந்து இரும்பு பொருளில் பச்சை கலர் பாசி படிஞ்சிருக்கும். இரும்பு அப்படின்னா இரும்பு சல்ஃபேட் நான் வச்சுங்க, பச்சை கலர்னா பச்சை விட்ரியால் அப்போ நான் வச்சுக்கணும். நெக்ஸ்ட்டு வெள்ளை விட்ரியால், அதுக்கு குறியீடு வந்து Z N S O four seven H two ஓன்னு சொல்லுவாங்க. சிங்க் சல்ஃபேட் ஹெப்டாஹைட்ரேட். இது இதோட ஷார்ட்கட் வந்து பஞ்சாப்ல உள்ள சிங் எல்லாரும் வெள்ளையாக இருப்பாங்க. சிங் அப்படின்னா சிங்க் சல்ஃபேட், வெள்ளை அப்படின்னா வெள்ளை விட்ரியால். நெக்ஸ்ட்டு எப்சம் உப்பு, இது வந்து M G S O four seven H two வந்து குறியீடு. மெக்னீசியம் சல்ஃபேட் ஹெப்டாஹைட்ரேட்னு சொல்லுவாங்க. நம்ம யாரையா திட்டும் போது என்ன சொல்லுவோம்? எப்போ பாரு மக்கு மாதிரியே இருக்கே அப்படின்னு சொல்லி சொல்லுவோம்ல, அப்போ நான் வச்சுங்க. எப்போ அப்படின்னா எப்சம்னு அர்த்தம், மக்கு அப்படின்னா மெக்கு மெக்னீசியம் அப்படின்னு நான் வச்சுக்கணும். அடுத்து ஜிப்சம், இதோட குறியீடு வந்து C A S O four two H two O, calcium sulphate டைஹைட்ரேட்னு சொல்லுவாங்க. ஃபோன் கால் பேசும்போது சிப்ஸ் சாப்பிட்டுட்டே ஃபோன் பேசுவாங்க அப்படின்னு சொல்லி நான் வச்சுருக்கேன். கால் அப்படின்னா கால்சியம், சிப்ஸ் அப்படின்னா ஜிப்சம்.